Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி பாரதியை வந்து பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே வந்து வாசு வந்து மனசு வந்து பாரதி கிட்டக்க வந்து போக சொல்லுதுன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ். எபிசோடு வர்றதில்ல. உங்களுக்காக தான் வீடியோ போகிறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ஒரே கவலையோடு இருக்காங்க. சரி முதல்ல போய் வந்து ஓரமாக உட்காருவா, நீ வந்து தண்ணி சாப்பிட்றியா, டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு தமிழ் வந்து கேட்குறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், எப்படியாவது இன்றைக்கி வந்து உங்கள் அப்பாவை வந்து பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆதி ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எதுக்காக வந்து நீ அந்த செயினை வந்து இன்னமும் கழுத்தில் வந்து வச்சுருக்க, உனக்கு தான் வந்து தேவையில்லைன்னு சொல்கிறல்ல, அதை வந்து தூக்கி ப பழசு எல்லாத்தையும் அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறந்த மாதிரி இதையும் தூக்கி போட வேண்டியதானே அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் தேவை இருக்காது, எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன், என் மனசும் வந்து பழசை வந்து நினைக்க வேணான்னு தான் சொல்லுது, அப்படி இருந்தாலும் இது என்னமோ தெரில, பரவாயில்ல இது ஒன்று என்றைக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் செயினை மாட்டிக்கிட்டு அப்படியே வந்து கிளம்பி போகலாமா, நீ வந்து வண்டிக்கெலாம் சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆ சொல்லிட்டேன் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் கூட எடுத்துட்டேன் வெளிநாடு போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து பாரதி வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து நடந்து வர்றப்ப டக்குன்னு பார்த்தா அவங்க வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே தமிழ் பாப்பா வந்து தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆதி கரெக்டாக வந்து பாரதியை கிராஸ் பண்ணி இப்படி கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாங்க. நடந்து போனதுக்கப்புறம் திடீர்னு வந்து ஆதிக்கு வந்து ஏதோ வந்து பாரதி கிட்டக்க வந்தோன்னு மனசு வந்து லேசாக வந்து என்னமோ சொல்ல வர்றதுங்கிறத வந்து தவிக்கிறாரு ஆதி. உடனே வந்து சரி நம்ம ஃப்ரெண்டுக்கு ஏதாவது மறந்து வச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரூம்குள்ளே வந்து கிளம்பி போகிறாங்க, போயிடுறாங்க. போனதுக்கு சமயத்தில் தான் இங்கே பாரதியை பார்த்துட்டு வந்து அம்மா அப்படின்னு வந்து கத்திக்கிட்டு வேகமாக வந்து ஓடி வராங்க நம்ம தமிழ் பாப்பா. ஓடி வந்த வேகத்துக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்னாச்சுமா, ஏம்மா வந்து திடீர்னு இப்படி இருக்க, யாராவது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கூப்பிட்றாங்க. கூப்பிட்ற சமயத்தில் தான் ஆதி வந்து இந்த பக்கம் பாரதியும் தமிழையும் சரி ரெண்டு பேரையும் நேருக்கு நேர் வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் ஆதியால் வந்து என்ன செய்யறது, இவங்க வந்து கஷ்டப்படுறத பார்த்தா இவங்களை பார்த்தா எனக்கு ஏன் வந்து மனசு ஒரு மாதிரி ஆகுது, கண் கலங்குற மாதிரியே வந்து ஃபீல் ஆகுது, இவங்க கூட வந்து இத்தனை வருஷம் பார்த்து பேசி பழகுன மாதிரியே வந்து தோணுதே அப்படின்னு சொல்லி ஆதிக்குள்ளே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து யோசிக்கிறாரு. ஆனால் பாரதி ஆதியோட மனசு வாசு வந்து போய் பாரு, போய் கிட்டக்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் ஆதி கிட்டக்க போகலான்னு பார்க்குறப்ப அவங்க ஃப்ரெண்டு வந்து இங்கே கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டுட்டு ஆதி ஒரு நிமிஷம் வாயேன் அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு. இல்லை ஒரு நிமிஷம் அவங்க விழுந்திருக்காங்க பார்த்துட்டு வந்துடுறான், அதெல்லாம் நீ ஒன்றும் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை டக்குன்னு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து இங்கே பாரு, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, இங்கே பாரு உங்கள் அம்மா வந்து உங்கள் ஃபோட்டோலாம் வந்து இங்கே இருக்குங்கிற மாதிரி வந்து சும்மா வந்து அவங்க அம்மாவை பற்றி பேசி வந்து ஆதியை மனசை ஆதி மனசை வந்து மாற்றுறதுக்காக வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் தெரியுமே, பாரதி தான் வந்து இவங்க ஆதியோட ஒய்ஃபுன்னு, அதை எப்படியாவது வந்து பார்க்க விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு வந்து ஆதியை வந்து தடுத்துட்டாங்க. இந்த விஷயத்தை வந்து அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்கள்ல, ஆதியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்களே வெளிநாட்டில், அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா என்ன நடந்துச்சு அங்கே, நான் எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறேன் நீ எடுக்காமல் இருக்கியே, என்ன காரணம் அப்படின்னு வந்து கேட்டோன்னே, நான் ஏற்கனவே வந்து ஃபோன் பண்ணணும்னு தான் நினச்சேன், ஆனால் இங்கே வந்து ஏகப்பட்டது நடந்து போச்சு. அதான் என்ன நினச்சி ஆதியை தேடி அவள் பொண்டாட்டியும் பொண்ணும் வந்துட்டாங்க அப்படின்றப்ப, அவள் பார்த்துட்டாளா ஆதியை அப்படின்னு வந்து கேட்டுறப்ப, ஆனால் அவள் பார்க்கல, ஆனால் ஆதி வந்து பாரதியை பார்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். என்ன சொல்கிற நீ அப்படின்னு பார்த்துட்டு என்ன எது என்ன ரியாக்ஷன் கொடுத்தான் அப்படிங்கிறப்ப, அவன் மனசு வந்து லேசாக வந்து தடுமாறுச்சு அவளை பார்த்தோன்னே அப்படிங்கிறப்ப, அவள் யார் என்னங்கிற விஷயம் எல்லாமே மறந்தப்ப கூட அவன் வந்து அந்த கீழே விழுந்திருக்கப்ப வந்து தடுமாறுறான்னா நிச்சயமாக வந்து நிச்சயமாக வந்து எந்த காலத்துலேயும் வந்து ஆதிக்கு சரி பாரதியை ரெண்டு பேரும் வந்து சந்திக்க வச்சிடக்கூடாது. நீ மொதல் வேலையாக என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ஆதியை வந்து காரில் அழைச்சிட்டு இங்கே வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இவங்களும் வந்து சரி ஆதி தேவையில்லாமல் நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்களுக்கு நினச்செல்லாம் வந்து நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, வா கிளம்பி போகலாம், உனக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து இந்த பக்கம் பாரதியை உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க தமிழோட சேர்ந்து. அந்த சமயத்தில் இங்கே ஆதி வந்து வெளியில் வந்து காரில் கிளம்பி வந்து போயிடுறாங்க. கிளம்பி போ காரில் கிளம்பி இந்த பக்கம் வந்து திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பாரதி வந்து நல்லபடியாக வந்து அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என் புருஷன் இந்த மாதிரி வந்தாங்களா அப்படின்னு வந்து கேட்டப்ப, இல்லை அப்படி யாரும் வரலன்னு அவங்க இப்போ வந்து சமாளிச்சுட்டு இந்த பக்கம் வந்து வெளியில் வராங்க. என்னம்மா இது, நம்ம இவ்வளோ தூரம் தேடி கூட வந்து நம்ம அப்பாவை வந்து பார்க்க முடியல, என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப, இருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்ன பாரதி இந்த நேரத்தில் கூப்பிட்ருக்கீங்க, இப்போ ஆதியை பார்த்துட்டீங்களா அப்படின்னு. ஆதி ம இந்த இடத்துல வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா தெரியுமா இந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் தெரியும், அவங்க அட்ரஸ் கொடுத்த அட்ரஸுக்கு தானே வந்து நீங்கள் கரெக்டாக போயிருக்கீங்க அப்படின்னு அழகர்கிட்ட கேட்டோன்னா ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அழகர் சரி நான் மறுபடியும் வந்து அவங்கக்கிட்ட போய் வந்து பார்த்து என்ன விஷயம் அப்படிங்கிறத கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் திரும்ப வந்து அழகர் வந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போய் வந்து சார் நீங்கள் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து பாரதியும் வந்து தமிழும் போய் பார்த்தாங்க, ஆனால் அங்கே யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. என்ன தான் விஷயம் தயவு செஞ்சு சொல்லுங்களேன், அவங்களும் அங்கே போயிட்டு வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுவும் மறைக்கிறீங்கிற விஷயம் மட்டும் எனக்கு தெரியும், அதை மறைக்காமல் என்கிட்ட சொல்லுங்கன்னு அழகர் வந்து கேட்டோன்னே அவர் வந்து இங்கே பாருப்பா நான் வந்து சொல்லக்கூடாது தான், பட் ஆதி வந்து பழசு எல்லாத்தையும் வந்து மறைக்கிறதுக்காக வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு, அதுக்காக தான் அங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்றப்ப, ஆமாப்பா எனக்கு இந்த மாதிரி விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாலு வருஷத்துக்கு எல்லாத்தையும் மறந்துட்டார்.